இந்த DIG வருண்குமாருடைய போட்ட வழக்குல எல்லாமே ஆதாரத்தை சப்மிட் பண்ணிட்டாரு. தலைவன் வசமா சிக்கிட்டாப்ல. அதனால இதுலயும் அவருக்கு கிடுக்குப்பிடி இருக்கு. ரெண்டாவது விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த வழக்குலையும் கிடுக்குப்பிடி இருக்கு.
அவர் மீது அடுக்கடுக்கான வழக்குகள் விழுந்திருக்கிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த செயல்முறையை கையாளுகிறாரா? கூட பார்த்திருப்பீங்க, திருச்சி நீதிமன்றம் இன்னைக்கு 5 மணிக்கு ஆஜராக சொன்னிச்சு. இப்ப அவகாசம் நீடிச்சு நாளை காலை ஆஜராக சொல்லுது. இந்த மாதிரி வழக்குகளுக்கு பயந்துதான்.
ஆமா, நீதிபதி தான் போயிருக்காங்கன்னா ஏதோ திமுக சொல்லி அதான் நீதிபதி கேட்டு பிடிவாரண்ட் கொடுத்தது மாதிரி திமுக தான் பண்ணுச்சு, திமுக தான் பண்ணுச்சு, திமுக பக்கம் திருப்பி பார்ப்பான். மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகலைன்னா பிடிவாரண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தளர்த்திக்கிட்டு மறுநாள் காலை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. காலைல 8:30 10:30 கொடுத்துருக்காங்க. அந்த டைம்குள்ள வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்படி ஆஜராகலாம் மறுபடியும் பிடிவாரண்டு பிறப்பிப்பாங்க. இன்னைக்கு சீமானும் அர்ஜுன் சம்பத்துக்கு சற்றும் குறைவில்லாத வகையில அறநிலைத்துறையில ஏகப்பட்ட லஞ்சம், ஊழல், தலைவிரித்தாடுது அப்படின்னு வக்பு போர்டு சம்பந்தமா வாயை திறந்திருக்கானா பாத்தீங்களா? சும்மா பேருக்கு ஒரு அறிக்கை கொடுப்பான், அவ்வளவுதான். அப்ப மேடையில பேசும் பொழுது அவங்க பேசிக்கிட்டது நீங்க சொன்ன மாதிரி இவரு அண்ணா வந்து தமிழின் வழி தேசியத்தை பாக்குறாரு, நான் தேசியத்தின் வழி தமிழை பாக்குறேன். அப்புறம் இவர் வந்து அண்ணாமலை மட்டும் புகழல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் பயங்கரமா புகழ்ந்திருக்காங்க.
ஆமா.
நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம்.
இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
ஞானசம்பந்தனை வேற ஒரு அறைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அப்புறம் அறையில உள்ள எல்லோரையும் வெளியேற்றி விட்டு கதவை தாளிட்டு அதுக்கப்புறம் உள்ள சீக்ரெட் மீட்டிங்காக உள்ள போயிருக்கு. அதனால இது ஒரு அரசியல் மீட்டிங்காக அதை மாத்திருக்காங்க. அங்க ரூம்ல உள்ள எல்லோரையும் வெளியேற்றுறாங்க. ரூம்ல உள்ள எல்லோரையும் வெளியேற்றிட்டு கதவு அடைக்கிறாங்க. அப்ப நீங்க அடைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ஞானசம்பந்தன் அவர்களும் அந்த ரூம்ல இருக்க மாட்டாரு. இப்ப ஞானசம்பந்தன் விருந்தாளியாக ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டவர் அண்ணாமலை சீமானோட தானே உட்கார்ந்துருக்கணும் அவரு. அங்க என்ன சேர் இல்லையா, டேபிள் இல்லையா? இல்ல
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை திராவிட இயக்க சிந்தனையாளர் U2 Brutus minor அவர்கள். வணக்கம் துரை.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா காலையிலிருந்தே பாத்தீங்கன்னா annamalai seeman பேசிய வீடியோ தான் பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக ரூம்ல சந்திச்ச வீடியோ ஆடி அந்த போட்டோ வைரல் ஆச்சு. அதுக்கிடையே அன்னைக்கு அந்த மேடையில பேசிக்கிட்ட பேச்சும் இன்னைக்கு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்குது. குறிப்பாக அன்பு தம்பி இளவல் பாஜகவை வளர்த்தெடுத்துக்கிறார், அவர் செயல்பாடு அருமைதுன்னு பேசியிருக்காரு. இவர் பதிலுக்கு அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, தேசியத்தின் வழியாக நான் தமிழை பார்க்கிறேன், தமிழ் வழியாக அவர் தேசியத்தை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி ஒருவரை ஒருவர் கொண்டாடி புகழ்ந்து தீர்த்திருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்ல, இந்த சந்திப்பு அந்த போட்டோ ஃபர்ஸ்ட் வைரல் ஆனிச்சு. அந்த போட்டோவில் வைரல் ஆனவுடனே பல பேரும் வந்து ஏதோ ரகசிய சந்திப்பு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்க.
ம்.
ரகசிய சந்திப்பு அல்ல, SRM காலேஜினுடைய ஒரு கல்லூரி விழா.
ம்.
அது ஒரு போட்டி வச்சாங்க, சொல் தமிழா சொல் அப்படின்னு ஒரு போட்டி. அந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் ஒரு விழா அது. அந்த விழாவினுடைய சிறப்பு அழைப்பாளர்களாக SRM சார்பாக அழைக்கப்பட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் தான் அந்த பாலியல் குற்றவாளி seeman அவர்களும் நம்ம ஆடு annamalai அவர்களும். இது மட்டும் இல்ல, ஞானசம்பந்தன் அப்படிங்கிற ஒரு தமிழ் அறிஞர் இருக்கார், நமக்கே தெரியும். அந்த ஞானசம்பந்தன் அவர்களும் அந்த விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக போயிருக்கக்கூடிய இன்னொரு ஒரு நபர். அதனால இது ஏதோ அரசியல் சந்திப்பு, அதற்காக இவங்க ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில சந்திச்சுட்டாங்களா அப்படின்னாக்க இல்ல, அது ஒரு கலை, ஒரு கல்லூரி நிகழ்வு அவங்க சந்திச்சுக்கிட்டது. ஆனா அந்த கல்லூரி நிகழ்வு என்கிற பெயரில் அங்க ஒரு அரசியல் சந்திப்பு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம வைக்கிற குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னாக்கா, ஆதாரத்தை நம்ம வெளியில தேட வேண்டியதில்லை.
ம். ம்.
குற்றம் செஞ்சவன் எங்க விட்டுட்டு போயிருக்கானோ அதுல வச்சு நம்ம ஆராய்ஞ்சாலே போதும். குற்றம் செஞ்சவன் என்னவாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கானோ அந்த குற்றம் சாட்டப்பட்ட இடத்துலயே நம்ம போய் தேடினோம்னாக்கா, அல்லது அந்த நிகழ்வுல நம்ம தேடி பார்த்தோம்னாவே அங்கவே நமக்கு நிறைய ஆதாரங்கள் கிடைக்கும். அப்படிதான் annamalai அவர்களும் seeman அவர்களும் அந்த வீடியோவுல ஒரு ஆதாரத்தை விட்டு போயிருக்காங்க. சோ அந்த போட்டோவுல ஒரு ஆதாரத்தை விட்டு போயிருக்காங்க.
என்ன?
அதை நம்ம கொஞ்சம் டீகோட் பண்ணாலே தெரிஞ்சு போடும், இது ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு சீக்ரெட் மீட்டிங்காக சீக்கிரட்டா சந்திச்ச நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சந்திப்பே வெளியில வந்துருச்சு அப்படிங்கிற பொழுது, annamalai சீக்கிரட்டா சந்திச்சாலும் வெளியில வந்துரும் என்பதற்காக அது ஒரு பொது நிகழ்வுல சந்திக்கிறது மாதிரி சந்திச்சுக்கிட்டு அங்க ஒரு அறைக்குள்ள நம்ம அரசியல் பேசிக்கலாம்.
ம். ம்.
வெளியில யாராவது கேட்டா கூட நாங்க ஒன்னும் ரகசியமா சந்திச்சுக்கலப்பா, பாருங்க நான் சந்திக்கிறதுனா நேரா போய் சந்திப்பேன், பாருங்க annamalai தம்பி நேரா போய் சந்திச்சிருக்கேன், IJK SRM owner ஒரு பச்சைமுத்து நேரா போய் சந்திச்சிருக்கேன், நான் எதுக்கு நிர்மலா சீதாராமனை சந்திக்கணும்னா நான் மறைமுகமா போய் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லையே, சந்திக்கிறதா நேரா போய் சந்திப்பனே அப்படின்னு அந்த மறைமுக சந்திப்பை மழுங்கடிப்பதற்கான வேலையாகத்தான் இந்த சந்திப்பை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
குறிப்பா இந்த ஏற்பாட்டுல இது இங்க ஒரு அரசியல் சீக்ரெட் மீட்டிங் போயிருக்குன்னு நான் எப்படி உறுதிப்படுத்துறேன்னா, இவங்க வர்றதுக்கு முன்னாடியே, அதாவது பச்சைமுத்து ஒரு அறையில உட்கார்ந்துருக்காருங்க, அது விருந்தினர்கள் தங்கக்கூடிய அறையா இருக்கு, அவங்க போறவங்களை ரிசீவ் பண்ணி அங்கதான் உட்கார வைக்கிறாங்க.
ஓ! ம். ம்.
பச்சைமுத்து உட்கார்ந்துருக்கிறாரு. முதல்ல ஞானசம்பந்தன் வந்துடுறாரு. அப்ப ஞானசம்பந்தனை ரிசீவ் பண்ணி அதே அறையில போய் உட்கார வைக்கிறாங்க.
ம்.
ஞானசம்பந்தனுக்கு பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு seeman வர்றாரு. Seemanஐ ரிசீவ் பண்ணி அதே ரூம்ல உட்கார வைக்கிறாங்க. அப்ப சீமானு, ஞானசம்பந்தனு, நம்ம பச்சைமுத்து 3 பேர் இருக்காங்க. இப்ப நான்காவதாக annamalai வர்றாரு.
ம்.
annamalai ரிசீவ் பண்ணி அதே ஒரு அறையில உட்கார வைக்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, 4 பேரும் போனோடனே அங்க ரூம்ல உள்ள எல்லோரையும் வெளியேற்றுறாங்க.
ஓகே.
ரூம்ல உள்ள எல்லோரையும் வெளியேற்றிட்டு கதவு அடைக்கிறாங்க.
ம்.
அப்ப நீங்க அடைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ஞானசம்பந்தன் அவர்களும் அந்த ரூம்ல இருக்க மாட்டாரு.
ம்.
இப்ப ஞானசம்பந்தன் விருந்தாளியாக ஒரு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டவர் annamalai Seemanஓட தானே உட்கார்ந்துருக்கணும்.
ஓ!
அவரு அங்க என்ன சேர் இல்லையா, டேபிள் இல்லையா, இல்ல டேபிளுக்கு பற்றாக்குறையா, சேருக்கு பற்றாக்குறையா, சோஃபாக்கு பற்றாக்குறையா? இல்லையே. இங்க அவ்வளவு சோஃபாக்கள் கிடக்கு, அவ்வளவு சேர்கள் கிடக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஞானசம்பந்தன் ஏன் இவங்க 3 பேரும் தனியாக சந்திக்கும் பொழுது ஏன் வெளியேற்றப்பட்டார்?
ம்.
அப்ப ஞானசம்பந்தன் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், இவரை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பேச முடியாது, அஜெண்டாக்களை பேச முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் அதற்கு முன்னாடியே ஞானசம்பந்தனை வேற ஒரு அறைக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அப்புறம் அறையில உள்ள எல்லோரையும் வெளியேற்றி விட்டு கதவை தாளிட்டு அதுக்கப்புறம் உள்ள சீக்ரெட் மீட்டிங்காக உள்ள போயிருக்கு.
ஓ! ஓ! ம்.
அதனால இது ஒரு அரசியல் மீட்டிங்காக அதை மாத்திருக்காங்க. அப்ப மேடையில பேசும் பொழுது அவங்க பேசிக்கிட்டது நீங்க சொன்ன மாதிரி இவரு அண்ணன் வந்து தமிழின் வழி தேசியத்தை பாக்குறாரு, நான் தேசியத்தின் வழி தமிழை பாக்குறேன்.
ம்.
அப்புறம் இவர் வந்து அண்ணாமலை மட்டும் புகழல, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் பயங்கரமா புகழ்ந்திருக்காங்க.
ஆமா.
நரேந்திர மோடி உலகம் முழுக்க பிறந்துட்டு இருக்காரு.
ஆமா.
எந்த நாட்டுக்கு போனாலுமே மிக உயரிய மொழியான தமிழ் எங்களது இந்தியாவிற்குள்ள உள்ள மாநிலத்தினுடைய தாய்மொழி என்பதில் எங்களுக்கு பெருமை கொள்கிறோம் அப்படின்னு உலகம் முழுக்க போய் பிரதமர் பேசுறாருங்க அப்படின்னு பாராட்டுகிறார் பிரதமர் மோடி அவர்களே.
ம். ம்.
இப்ப சமீபத்துல ஒரு படம் வந்துச்சு, எம்புரான் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்.
அந்த படத்தினுடைய காட்சிகள், நிறைய காட்சிகளை வந்து வெட்டணும், அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாது, தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து களத்துல இறங்கி போராடினாங்க.
ஆமா.
ஏன் அப்படின்னாக்கா அந்த படத்தினுடைய ஆரம்ப காட்சிகளே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது அப்படியே குஜராத் கலவரத்தை நினைவூட்டும் காட்சிகள் அப்படியே அப்பட்டமா வச்சிருந்தார் அந்த படத்துல பிருத்திவிராஜ் அவர்கள்.
ம். ம். ம்.
அப்ப அந்த பில்கிஸ் பானுவோடைய பாலியலாக அந்த பெண்ணை கூட்டு பாலியல் உள்ளுறவு செஞ்ச காட்சிகளும் அந்த படத்துல இருக்கு.
ம்.
எப்படி இஸ்லாமியர்கள் கூட்டாக அங்க உள்ள இந்த மத தீவிரவாதிகளால் RSS கும்பலால் எப்படி படுகொலை செய்யப்பட்டாங்க, எப்படி புல்டோசர்ல வச்சு இடிச்சு அவங்கள ஒரு இடத்த கொண்டு போய் வச்சு நகர்த்தி அங்க குத்து வாள்களாலும் வாள்களாலும் துப்பாக்கியாலும் சுட்டு எப்படி அடித்து கொல்லப்பட்டார்கள், துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டார்கள், அங்குள்ள பெண்கள் எப்படி பாலியல் உள்ளுறவுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல அப்படியே பேக்கேஜா வச்சுட்டாப்ல.
ம். ம்.
இப்ப அதுல உள்ள அந்த கொள்ளை கூட்ட தலைவன், அந்த தீவிரவாத கூட்டத்தினுடைய தலைவன், அந்த மத தீவிரவாத கூட்டத்தினுடைய தலைவன் தான் பின்னாடி தலைவனா மாறுறான், அந்த கட்சியினுடைய தலைவராக மாறுகிறார்.
ம். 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 ம்.
இப்ப அந்த கூட்டத்துல உள்ள இன்னொருத்தர் இருக்காருல்ல, அவரு கிட்டத்தட்ட உள்துறை அமைச்சர் ரேஞ்சுக்கு அவரு மாறுறாரு. அந்த தலைவருக்கு அடுத்த பதவியில அவரு போறாப்புல. சோ இப்படியாக அந்த காட்சிகள் அமையுது. அப்ப அமையும் பொழுது இது ஒட்டுமொத்தமாக யாரை குறிக்குது, எந்த மாநிலத்தில் நடந்த ஒரு மத கலவரத்தை குறிக்குது, அதுல இருந்து வந்து இரண்டு தலைவர்கள்னா யாரை சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது நான் சொல்லாமலேயே மக்களுக்கு தெளிவா புரியும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னாக்கா நம்முடைய ஆடியன்ஸ் அறிவியல் அரசியல் புரிதல் உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால நம்ம சொல்ற எல்லாமே என்ன, எதை பேசுறோம், எதை மென்ஷன் பண்றோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிய வரும்.
ம். கண்டிப்பா.
ஒருவேளை தெரிய வரலனாக்கா குஜராத் கோப்புகள்னு தமிழ்ல ஒரு புத்தகம் இருக்கு, இங்கிலீஷ்ல குஜராத் ஃபைல்ஸ்ன்னு இருக்கு.
ம். ம்.
ராணா அயூப் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் எழுதுனது. சோ அதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் முழுக்க முழுக்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. சோ இதனால அந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா நம்மாலு seeman வந்து அதே மாதிரி இந்த படத்தை தடை செய்யணும், இதுல வந்து முல்லை பெரியார் அணையின் மீது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க, அது உடைய போகுதுங்கிற அச்சத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ம்.
அந்த அறிக்கை விட்டாப்புல அந்த அறிக்கை படிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பு வரும்.
ஆமா.
அதாவது முல்லை பெரியாறு அணை உடைந்து அதனால் கேரளாவில் வசிக்கிற மக்களுக்கு ஆபத்து என்கிற அச்சத்தை கேரளாவில் வசிக்கின்ற மக்களுக்கு அந்த படம் ஊட்டுது, அதனால நாம் தமிழர் கட்சி அந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்று கேட்கிறது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருந்தாப்புல.
ம்.
அப்ப நீங்க மோடிஜியை பற்றி சொல்வதற்கு எக்கச்சக்கமான வரலாற்று உண்மைகள் இங்க புதைஞ்சு கிடக்கு. இங்க ஒரு நீதிபதி ஒருத்தர், லோயான ஒரு நீதிபதி இறந்து போனார். அவர் ஏன் இறந்து போனாரு அப்படின்னு seeman அவர்கள் பேசுவாரா? இங்க சொராபுதீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் குஜராத்ல ஒரு ஃபேக் என்கவுண்டர் பண்ணாங்க சொராபுதீன்.
ம். ம்.
சொராபுதீன் ஃபேக் என்கவுண்டர் வழக்கை பத்தி அவர் பேசுவாரா?
ஆமா.
அதுல சம்பந்தப்பட்டதாக அமித்ஷா இருக்கிறார் என்றெல்லாம் தகவல்கள் இருக்கிறது, அதை பத்தி பேசுவாரா? அந்த சொராபுதீனை கொலை செய்யும் பொழுது சொராபுதீனை கொலை செய்த மற்ற நபர்களையும் திரும்ப எல்லாரும் கொலை செய்தாங்களே அதை பற்றி பேசுவாரா? சொராபுதீன் கொலை யார, எதற்காக சொராபுதீனை கொலை செய்தார்கள் அப்படின்னு பேசுவாரா seeman அவர்கள்? இதுல சம்பந்தப்பட்டவர்கள் யாராருன்னு பேசுவாரா? ஹரேன் பாண்டியா யாருன்னு பேசுவாரா சீமானு? அப்ப குஜராத்தில் நடந்த கலவரங்கள் குறித்து பேசுவாரா?
ம். ம்.
இவ்வளவு பேச வேண்டியது இருக்கு. அதை விட்டு இந்தியா உலகம் முழுக்க போய் தமிழ் தான் மூத்த மொழின்னு பேசிட்டாரா? அதனால பாருங்க பிரதமரே பேசுறாரு, பிரதமருக்கு புகழாரம் சூட்டுகிறார். சரி, இதெல்லாம் இப்ப சந்திப்புகள்ல வெளியில நடந்தது.
ம்.
உள்ள என்ன நடந்துச்சுனாக்கா, நிர்மலா சீதாராமனும் சீமானும் சந்திச்சுட்டாங்க. ஐடிசி ஹோட்டல்ல ஒரு ரகசிய சந்திப்பு நடந்துச்சு. அந்த ரகசிய சந்திப்புல அவர் கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, அந்த வக்பு போர்டை வந்து இப்ப கை வச்சுட்டாங்க.
முன்னெடுத்து கொடுத்துருவாங்களா? ம்.
அதனால இந்தியா முழுக்க வக்பு போர்டை கை வச்சதுக்கு எதிராக ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் களத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு திமுக, விசிக உட்பட பல கட்சிகள், காங்கிரஸ் உட்பட பல கட்சிகள் உச்சநீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அண்ணன் ஆ ராசா அவர்கள் தான் முன்னெடுத்து கொண்டு போறாரு.
ஆமா.
சோ இவ்வளவு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. இப்ப வக்பு போர்டுக்குள்ள வக்பு போர்டு மசோதா திருத்தம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க, புதுசா நுழைச்சிருக்காங்க, இதுல என்னென்ன ஆபத்துகள் இருக்கு, இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல இது இந்துக்களுக்குமே எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்க போகுது, இந்தியாக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த வக்பு போர்டு திருத்த மசோதா என்கிற ஒரு திருத்த மசோதாவை BJP உள்ள கொண்டு வந்திருக்கு. அப்ப வருகின்ற பாராளுமன்ற எலெக்ஷன் 2026 சட்டமன்ற எலெக்ஷன் அதை விட்டுருங்க, அதுக்கப்புறம் வர்ற பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு இதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்தி எப்படி அந்த எலெக்ஷன் கிட்ட இவங்க ஒரு வன்முறையோ கலவரத்தையோ ஏற்படுத்த போறாங்க. இப்ப வக்பு போர்டுக்கு அப்புறம் அங்க கை வைக்க போறது அறநிலைத்துறை. இப்படி பல விஷயம் அதுல பேச வேண்டியது இருக்கு. வக்பு போர்டு கை வச்சு தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா தமிழ்நாடு தான் முத முதல்ல எதா இருந்தாலும் எதிர்த்து அடிக்கும். வக்பு போர்டு வரும் பொழுதும் பார்லிமெண்ட்ல அண்ணன் ஆராசாவில இருந்து, அண்ணன் திருச்சி சிவாவில இருந்து, அக்கா கனிமொழியில இருந்து இன்னும் பல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ல வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. சோ அதுக்கப்புறம் நம்ம ஜான் பிரிட்டாஸ் இருக்காரு, சிபிஎம் சேர்ந்த கேரளா எம்பி, அவர் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாரு.
ம்.
மேற்கு வங்காளத்துல இருந்து போனவங்க வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க.
இப்படி எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து போன எம்பிக்கள் எல்லோரும் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஆனா மொத அடி தமிழ்நாட்டுல இருந்தா விழுந்துச்சு. அப்ப தமிழ்நாட்டுல இந்த வக்பு போர்டு சம்பந்தமாக பெரிய அளவுள்ள ப்ரொடெஸ்டா கொண்டு போக கூடாது என்பதற்காக உடனடியா seemanட்ட சொல்லி அறநிலையத்துறைக்கு நீங்க எதிரா பேசுங்க, அப்பதான் நீங்க பேசுனீங்கன்னாக்க எல்லாரும் கவுண்டர் கொடுப்பாங்க, அப்ப வக்பு போர்டை கவுண்டர் கொடுக்கறது கம்மியாகும் அல்லது இல்லாமல் போகும், கொஞ்ச நாள் அதை நீர்த்து போகிறது மாதிரி இருக்கும், பெருசா மக்கள் கிட்ட வீரியமா போய் சேராது, அதனால நைசா நீங்க அறநிலைத்துறைக்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லிட்டு அப்பதான் seeman வந்து வெளியில அறநிலைத்துறையில எக்கச்சக்கமான ஊழல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாப்ல.
ம்.
இப்ப அறநிலைத்துறையில ஊழல்கள் இருக்குன்னு அவர் சொன்னது உண்மையாகவே இருக்கட்டுங்க, அது உண்மைன்னு வச்சுப்போம்.
ஆமா.
அதற்கான ஆதாரத்தை கொடுத்து நம்ம கேட்கிறோம், ஆதாரத்தை கொடு.
ம், ம். ம், ம்.
இப்ப seeman ஒரு பாலியல் குற்றவாளின்னு சொல்றோம், ஏன் சொல்றோம்? ஆதாரம் இருக்கு. அக்கா விஜயலட்சுமி கொடுத்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் இருக்கு, எஃப்ஐஆர் காப்பி இருக்கு, அதை குறித்து நீதிமன்றம் அவங்க கிட்ட வாய்மொழியாக வாங்கின வாக்குமூல அபிடவிட் இருக்கு, அதற்கு அந்த அக்கா சப்மிட் பண்ண ஆதாரங்கள்லாம் இருக்கு, ப்ரூஃப்லாம் இருக்கு, யாரும் இங்க தப்பிக்க முடியாது.
ஓகே.
ஒருவேளை அந்த அக்கா போய் சொன்னாக்கா நீதிமன்றம் கண்டுபிடிச்சிரும். அப்ப இந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு, அங்க கவனம் எடுத்து அதை கவனிக்கிறாங்க அப்படின்னாக்கா, அப்ப அவங்க கொடுத்த புகார்ல அவங்க கொடுத்த ஆதாரத்துல வந்து எல்லா ஆதாரமும் சரியாக இருக்கிறது அல்லது அதுல அவர் தவறு செய்திருக்காருன்றதுக்கான நம்பக்கூடிய விஷயம் இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்றாங்க.
ம், ம்.
அப்ப நம்ம கிட்ட ஆதாரம் இருக்கிற வகையில நம்ம அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம்.
ம், ம்.
இப்ப நீ அறநிலைத்துறை குற்றச்சாட்டு குற்றம் பண்றாங்க, அதுல ஊழல் பண்றாங்க அப்படின்னாக்கா அதற்கான ஆதாரத்தை கொடுன்னு நம்ம கேட்கிறோம். ப்ரூஃபை காமி, எங்கேயோ நீ பார்த்துருப்பில்ல, இந்த அறநிலைத்துறைக்கு கீழே உள்ள இந்த கோவில்ல நகை காணாம போச்சு, இந்த அரசு ஊழியர் நகை ஆட்டை போட்டாரு, அந்த தொகுதியில உள்ள எம்பி வந்து அந்த கோயிலோட நகை நிலங்களை வந்து அவரு கையகப்படுத்திட்டாரு, அல்லது இந்த திமுக எம்பி அறநிலைத்துறைக்கு கீழே உள்ள கோவில்ல இந்த கோவில்ல வந்து இவ்வளவு சொத்துக்களை ஆட்டையை போட்டாருன்னு ஏதோ ஒரு ஆதாரத்தை நீ கொடுக்கணும்ல.
ஓகே. ம்.
ஆதாரத்தை வச்சுக்கிட்டு பேசினாதான் அதானே ஒரு மனுஷனுக்கு அழகு.
ம், ம்.
அப்ப நீ பாட்டுக்கு போற போக்குல எப்படி இங்க மலைமுழுங்கி மகாதேவன் சொல்றாப்லையோ, எப்படி எச் ராஜா வந்து ஆதாரம் இல்லாம அறநிலைத்துறை மீது குற்றச்சாட்டு சுமத்துறாப்லையோ, எப்படி அர்ஜுன் சம்பத் ஆதாரம் இல்லாம அறநிலைத்துறை மீது குற்றச்சாட்டு சுமத்துறாப்லையோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு சீமானும் அர்ஜுன் சம்பத்துக்கு சற்றும் குறைவில்லாத வகையில அறநிலைத்துறையில ஏகப்பட்ட லஞ்சம், ஊழல், தலைவிரிச்சாடுது அப்படின்னு வக்பு போர்டு சம்பந்தமா வாயை திறந்துருக்கானா பாத்தீங்களா?
ம், ம், ம்.
சும்மா பேருக்கு ஒரு அறிக்கை கொடுப்பான், அவ்வளவுதான். பேருக்கு ஒரு அறிக்கை, பேருக்கு ஒரு பிரஸ் மீட்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு ஒதுக்குவான், அவ்வளவுதான்.
ஆ, ஆ.
மத்தபடி வக்பு போர்டு சம்பந்தமா நீ கூட்டம் போட்டு பேசணும். கூட்டம் தமிழ்நாடு முழுக்க கூட்டம் போடணும்.
ம், ம்.
ஒரு கட்சி வச்சிருக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவருடைய சொத்துக்களை ஆட்டையப்படுவதற்கான வேலையை இங்க உள்ள பார்ப்பனிய கும்பல் பண்ணுதுன்னா, இந்த தமிழ்நாடு முழுக்க நீ மேடையை போட்டு பேசி மக்கள்கிட்ட பிரச்சாரமா கொண்டு போய் சேர்க்கணும்ல.
இல்ல புரியுது. அதான் நீங்க சொல்லக்கூடிய தொனிகளிலேயே அவருடைய மாறுவதை பார்க்கும் பொழுது அவர் மீது அடுக்கடுக்கான வழக்குகள் விழுந்திருக்கிறது. அதிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த செயல்முறையை கையாளுகிறாரா? கூட பார்த்திருப்பீங்க, திருச்சி நீதிமன்றம் இன்னைக்கு 5 மணிக்கு ஆஜராக சொன்னிச்சு. இப்ப அவகாசம் நீடிச்சு நாளை காலை ஆஜராக சொல்லுது. இந்த மாதிரி வழக்குகளுக்கு பயந்துதான் அப்படி திசை மாறுகிறாரா என்கிற ஒரு பார்வை எடுத்துக்கொள்ளலாமா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா அவர் மீது அந்த DIG Varun அவர்கள் போட்ட வழக்கு மட்டும் இல்ல, அதுல மாலை 5 மணிக்குள்ள ஆஜராகலைன்னா பிடிவாரண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தளர்த்திக்கிட்டு மறுநாள் காலை வரைக்கும் கொடுத்துருக்காங்க. காலைல 8:30 10:30 கொடுத்துருக்காங்க. அந்த டைம்குள்ள வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்படி ஆஜராகலாம் மறுபடியும் பிடிவாரண்டு பிறப்பிப்பாங்க. இப்ப seeman வந்து இதற்கு முன்னாடியே அவர் மேல பிடிவாரண்டு இருக்கு. அந்த ராஜீவ்காந்தியை வந்து நாங்க தான் போட்டு தரணும் அப்படின்னு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் பேசினது.
ஆமா.
அதுல அவருக்கு பிடிவாரண்டு இருக்கு ஏற்கனவே. அந்த பிடிவாரண்டுக்கே போய் ஆஜரானார் என்னன்னு தெரியல.
ம், ம்.
அதுலயே ஏற்கனவே பிடிவாரண்டு இருக்கு. அந்த பிடிவாரண்டு இருக்கும் பொழுதுதான் அவர் ஈரோட்டில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணாரு. அதை வைத்து தேர்தல் ஆணையம் அவரை பிளாக் பண்ணிருக்கலாம். அந்த தொகுதிக்குள்ளேயே உள்ள விடாம தேர்தல் ஆணையம் அவர் தடுத்திருக்கலாம். ஏன்னா பிடிவாரண்டு உள்ள ஒருத்தவன் எப்படி தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஏரியாக்குள்ள வந்து எப்படி ஒரு பிரச்சாரம் பண்ண முடியும்? அப்ப இது BJPயினுடைய ஒன்றிய அரசினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கணும்.
ம், ம். ஓ!
அதனாலதான் சங்கி என்றால் சக நண்பன் அந்த ஆளு பேசினது. அதனாலதான் பெரியாருக்கு எதிரான அவதூறுகளை அள்ளி அள்ளி அந்த ஆளு வீசினது.
ம், ம்.
அதே மாதிரிதான் இப்ப DIG Varun அவர்கள் அவர் கொடுத்த வழக்குலையும் பிடி இறுகி போயிருக்கு. அதனால அவர் கொடுத்த ஆதாரங்கள், ஆர்கே லிங்க்ஸ் எல்லாம் பக்காவா இருக்கு.
ம், ம்.
தலைவன் போனா மாட்டிப்பான், seeman பாலியல் குற்றவாளி போனா மாட்டிப்பான்.
ம்.
போய் நீதிபதி கேள்வி கேட்பாரு, உன் கட்சிக்காரன் தானே இந்த ஆருக்கு ஆதாரம் சொல்லி கேள்வி கேட்டா மேலே எங்கேயும் திருக்கு முருன்னு LKG போய் மாதிரி முழிப்பான், மாட்டிப்பான்.
ம், ம். ம்.
அதனாலதான் எப்படியாவது நகர்த்தி போடணும்னு சொல்லி 2 ஹியரிங்கு போல, 3வது ஹியரிங்கும் போனோடனே சரி நகர்த்தலாம் இப்படி வரண்டு போடுவாங்க. அடுத்து 5:30 மணி வரைக்கும். இப்ப ஒருவேளை நாளைக்கு காலையிலையும் போகலனாக்கா காவல்துறை போய் கைது பண்ணலாம் பிடிவாரண்டை வச்சுட்டு.
ஓ! ஓ!
சோ கைது பண்ணும்போது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஐயோ பாருங்க கருத்துரிமை இல்லை தமிழ்நாட்டுல, பாருங்க திமுக கைது பண்ணிருச்சு, திமுக பாருங்க ஜனநாயகம் இது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கொடுத்த உத்தரவை ஏதோ திமுக கைது பண்ண சொல்லுச்சு அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு பயன்படுத்துவான்.
ம், ம்.
இவன் அயோக்கிய பையங்க இவன்.
ஏன்னா நீதிபதி எச்சரிச்சிருக்காருல்ல. நீதிபதி எச்சரிச்சு தான் இந்த பிடிவாரண்டே போயிருக்கு இப்ப.
ஆமா, நீதிபதி தான் போயிருக்காங்கன்னா ஏதோ திமுக சொல்லி அதான் நீதிபதி கேட்டு பிடிவாரண்ட் கொடுத்தது மாதிரி திமுக தான் பண்ணுச்சு, திமுக தான் பண்ணுச்சு, திமுக பக்கம் திருப்பி பார்ப்பான். அதனால ஏற்கனவே பிடிவாரண்ட் அவன் மேல இருக்கு. இப்ப இதுல நாளை காலை போடலாங்க பிடிவாரண்ட் விழுகும்.
ம்.
ஒருவேளை போனோம்னாக்கா அங்க பதில் சொல்லி ஆகணும், நம்ம இல்லைனாக்கா மன்னிப்பு கேட்டாகணும். அவர் DIG Varunkumar வைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். ஒண்ணு, நீ என்னை பற்றி, என்னுடைய மனைவி பற்றி, என்னுடைய குழந்தைகள் பற்றி, என் குடும்பம் பற்றி பொது வழியில ஆபாசமும் கட்சிக்காரனை விட்டு எழுதி சொன்னதுக்கு ஆதாரத்தை நான் கொடுத்துட்டேன்.
ம்.
இப்ப நீ வந்தா ஒத்துக்கிட்டாகணும். ஒத்துக்கிட்டாக்கா ஒண்ணு பொது மன்னிப்பு கேளு, பொதுவுல ஒரு மன்னிப்பு கேளு, அவ்வளவுதான்.
ம்.
அப்படி இல்லைன்னாக்கா டெஃபமேஷன், that's all your honour.
ஓ!
அவர் கேட்கறது அதுதான். அப்ப இதுக்குதான் seeman வந்து அவருடைய அந்த வழக்கறிஞர் பாசறையில இருந்து ஒருத்தர், அவர் பேர் ஏதோ பெலிக்ஸா தான் நினைக்கிறேன், பேர் மறந்துட்டேன் நான்.
ம், ம், ம். ம்.
சோ அவர் தான் அந்த பாசறை தலைவரா இருந்தாரு.
சரி.
அவரை வச்சுதான் கவுண்டர் பெட்டிஷன் போட வச்சாரு. அவருக்கு ஒரு கவுண்டர் நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ஆமா.
அந்த கவுண்டர் நோட்டீஸ்ல தம்பிகிட்ட வர சொல்லுங்க, நான் டிண்ட் கிளாஸ் போட்ட வண்டியில வர சொல்லுங்க, நான் காருக்குள்ள போயிட்டு தம்பிகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
ம்.
நான் வந்து எல்லா மீட்டிங் நான் வந்து காவல்துறையை பெருசா மதிக்கக்கூடியவன், காவல்துறையில உள்ள மேலதிகாரிகள் கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சி மேல வருவாங்க, அந்த உழைப்புக்கு நான் என்னைக்குமே தலை வணங்குறேன், ஒவ்வொரு மீட்டிங்லயுமே நான் காவல்துறைக்கு நன்றி சொல்லுவேன், அந்த அளவுக்கு காவல்துறைக்கு நான் கட்டுப்பட்டவன், நான் வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன்.
ம். ம்.
இப்படி ஒரு மன்னிப்பு கிடைத்த பெரிய மன்னிப்பு. மேடல பேசும்பொழுது நெஞ்ச நிமித்திக்கிட்டு சட்டை கிழிச்சுக்கிட்டு ஆ ஊன்னு பேச வேண்டியது. அங்க லெட்டர்ல கவுண்டர் நோட்டீஸ்ல பூரா DIG Varunkumar அவர்களுடைய ஷூல அவருடைய நாக்கு படல, அவ்வளவுதான், that's all.
ம்.
அந்த லெட்டர்லயே அவருடைய நாக்க, அவருடைய ஷூவை கிளீன் பண்ற அளவுக்கு அவருடைய அந்த லெட்டர் இருந்துச்சு.
ம்.
அந்த அளவுக்கு கவுண்டர் நோட்டீஸ் போட்டு அந்த கவுண்டர் நோட்டீஸ் பப்ளிக்கா வந்துருச்சு. பப்ளிக்கா வந்த உடனே நான் அந்த கவுண்டர் நோட்டீஸ் போட சொல்லவே இல்லை, ஏன் பர்மிஷன் இல்லாம என் கையெழுத்தை யாரோ போட்டிருக்காங்க அப்படின்னு இவன் பொய் சொன்னான்.
ம்.
அது எப்படி இவன் பர்மிஷன் இல்லாம இவன் கையெழுத்தை யாரோ போட முடியும்? உன் கட்சியில உள்ள மாநில வழக்கறிஞர் பாசறையினுடைய தலைவர், அது எப்படி உன் பர்மிஷன் இல்லாம கவுண்டர் நோட்டீஸ் இப்படி கொடுப்பாரு?
ம். ம்.
அதுவும் உன் சைன் உள்ள லெட்டர் படி எப்படி அவர்கிட்ட போச்சு? அப்ப இப்படி சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்தான்.
ம். ம்.
இந்த DIG வருண்குமாருடைய போட்ட வழக்குல எல்லாமே ஆதாரத்தை சப்மிட் பண்ணிட்டாரு. தலைவன் வசமா சிக்கிட்டாப்ல.
ஓகே.
அதனால இதுலயும் அவருக்கு கிடுக்குப்பிடி இருக்கு. ரெண்டாவது விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த வழக்குலையும் கிடுக்குப்பிடி இருக்கு.
ம்.
விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த வழக்குல 3 மாசம் ஏன் டைம் கொடுத்தாங்கன்னா செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம்.
ம். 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 ம்.
செட்டில்மெண்ட் பண்ணீங்கன்னு நீதிமன்றம் சொல்லுதுனாக்கா என்ன அர்த்தம்னா, அப்ப குற்றம் நடந்திருக்குன்னா அங்கேயே அர்த்தம் ஆயிருச்சு. அப்ப அந்த குற்றம் நடந்திருக்கு, இத்தனை வருஷம் ஆயிருச்சு, அதனால செட்டில்மெண்ட்டுக்குள்ள போனா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நீதிமன்றம் செட்டில்மெண்ட்டுக்கு 3 மாசம் டைம் கொடுக்குது.
புரியுது.
அப்ப அந்த குற்றம், அதாவது விஜயலட்சுமி அவர்கள் வைத்த அனைத்து குற்றச்சாட்டுகளும் உண்மை என்பதை நீதிமன்றம் ஆல்ரெடி ஏத்துக்குச்சு அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
ஏத்துக்கலனாக்கா எதுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது? இப்ப அபாண்டமா யாரும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ம். ம்.
அபாண்டமா குற்றச்சாட்டு வச்சா நீதிமன்றம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுமா? நான் நீதிமன்றம் தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணிருக்கு. இல்ல இல்ல. அப்ப நீதிமன்றம் அந்த குற்றச்சாட்டுகளை கொடுக்கும்போது அபிடவிட் கொடுப்பாங்க, அந்த ஆதாரத்தை கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி ஆகணும். சப்மிட் பண்ணும் பொழுது செக் பண்ணிருப்பாங்க, ஆமா இந்த பாலியல் பொறுக்கி பண்ணிருப்பாங்க, மகரக்கட்டை பார்த்தாலும் தெரியுது அப்படின்னு சொல்லிதான் சரி பாதிக்கப்பட்ட பொண்ணு இருக்காங்க, இத்தனை வருஷம் ஆயிருச்சா, சரி இவங்க ரெண்டு கல்யாணம் ஆச்சா, அவங்களுக்கு குடும்பம் இருக்கா, சரி அப்ப செட்டில்மெண்ட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறத அவங்க பேசிக்கிட்டோம். பேசிக்கிறதுக்கு டைம் இல்லாம இருந்திருக்கும், பேசி பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் 3 மாசம் டைம் கொடுத்துருக்கு.
ஓகே.
அப்ப எல்லா இடத்துலயுமே தலைவனுக்கு பிடி வந்து இருக்குது. அப்ப தலைவன் உள்ள போக போவது உறுதி, கழுகுన్న போக போவது உறுதி. அதுவும் விஜயலட்சுமி அக்காவுடைய கேஸ்ல எக்கச்சக்கமான தண்டனைகள் அவருக்கு வருவதாக, ஏன்னா இப்ப BNS போட்டு நிறைய சட்டங்களை மாத்திட்டாங்க. அதுல இந்த தண்டனை, இதுக்குள்ள தண்டனை வந்து நிறைய வருடங்கள் அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
அது என்னன்னு நமக்கு தெரியல, அதெல்லாம் திரும்ப அது சட்ட வல்லுநர்கள் சொன்னாதான் தெரியும்.
ஓகே.
அப்ப எல்லாத்துலயும் இப்படி இருக்கும் பொழுது அவரு நேரா நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட போறாரு, போயிட்டு ரகசிய உடன்படிக்கைக்குள்ள போறாரு. அதே மாதிரி சங்கி என்றால் சக நண்பன் அப்படின்னு பேசுறாப்புல. இங்க அண்ணாமலை கூட அண்ணாமலையை புகழ்ந்து பேசுறது, நரேந்திர மோடி அவர்களே புகழ்ந்து பேசுற அளவுக்கு தலைவன் போயிட்டாப்புலனாக்கா இந்த கட்சிக்குள்ள இதுக்கப்புறம் இருக்கணுமா வேண்டாமாங்கிறது அந்த கட்சியில உள்ள பொறுப்பாளர்கள், அந்த கட்சியில உள்ள தம்பி தங்கைகள் நீங்க முடிவு பண்ணீங்க.
ஓகே. இது வந்து வெறும் சீமானுடைய மாறுதல் பேச்சுங்கிறது வெறும் அரசியல் பேச்சு மாறுதல் அல்ல, அதுக்கு பின்னாடி பெரிய அஜெண்டா இருக்கு. அவரும் கிட்டத்தட்ட சோரம் போய் விட்டாருங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. அதெல்லாம் தாண்டி அவர் மீது உள்ள வழக்குகளே இப்படி திசை மாறுவதற்கான காரணங்கிறதையும் சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி சொல்லுவேன்.
நன்றி தோழர், நன்றிங்க.